Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு rahu ketu peyarchi எப்படி இருக்கும், இதுதான் இப்போ சுருக்கமாக பார்க்குறோம். பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்தீங்கன்னா நீங்கள் கும்பராசியில் பிறந்திருக்கீங்க. பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்கன்னா மீன ராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும். இங்கே நம்ம ராசி பலன் பார்க்கலாம், நட்சத்திர பலன் மட்டும்தான் பார்க்குறோம். ராசி பலன் வேணும்னு நினைக்கிறவங்க கும்பராசிக்கு மீன ராசிக்கு rahu ketu peyarchi என்னுடைய அபிராமி சேகர் யூடியூப் சேனலில் ரொம்ப விரிவாக விளக்கமாக போட்டிருக்கேன். வேணும்னு விருப்பப்படுறவங்க அதில் போய் பாருங்கள். இங்கே பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்குற போது rahu ketu peyarchi மே மாதம் பதினெட்டாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை சுமார் ஒரு ஏழு மணி நாற்பது நிமிஷத்துக்கு மீன ராசியில் இருந்த ராகு கும்பராசிக்கும் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. rahu ketu peyarchi சுமார் ஒன்றரை ஆண்டுகள். இந்த ஒன்றரை வருஷத்தில் ராகு பகவான் மூணு நட்சத்திரத்திலையும் கேது பகவான் மூணு நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் பண்ணுவாங்க. நீங்கள் பூரட்டாதி நட்சத்திரம்னா குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் அனுகூலத்தில் அனுகிரகத்தில் பிறந்தவங்க. உங்களுடைய நட்சத்திரத்திலையும் அவர் இப்போ பெயர்ச்சி ஆகியிருக்கார். முதல்ல பெயர்ச்சி ஆவார். ஆக இந்த நட்சத்திரத்தின் வழியாக, இந்த ஆறு நட்சத்திரத்தின் வழியாக தான் இந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு பலன் செய்ய இருக்கார். பொதுவாகவே நவகிரகங்கள் அத்தனையுமே சுபகிரகங்கள் தான், அத்தனையுமே பாவகிரகங்கள் தான். ராகு கேது ரெண்டுமே ஜோதிட சாஸ்திரத்தில் நிழல் கிரகங்கள். நிழல் அப்படின்னாலே இங்கே நம்ம நவகிரகம் ஒன்பதில் கண்ணில் பார்க்குறது சூரியன் சந்திரன். இந்த சூரியனையும் சந்திரனுமே பிடிக்கக்கூடிய ஆற்றல் இந்த ராகு கேதுகளுக்கு உண்டு. சூரியனை பிடிக்கிறதுனால தான் சூரிய கிரகணம், சந்திரனை பிடிக்கிறனால சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. இது நமக்கு தெரியும். அப்படி பார்க்குற போது சூரியனும் சந்திரனுமே பிடிக்கக்கூடிய ஆற்றல் உள்ள கிரகம் சாதாரண மனிதர்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அத்தனை நன்மை தீமைகளுக்கும் இவங்க தான் பிரதானமான காரணம். அப்படி பார்க்குற போது பூரட்டாதி நட்சத்திரத்தில் நீங்கள் குருவுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இந்த குரு பகவானையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் நம்ம இந்த பலனை பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் சுபகாரியங்கள் ஏதாவது நடக்காமல் இருக்குது, தள்ளி போயிட்டுருக்கு, நல்லது நடக்கலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக இந்த பயிற்சிக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நீங்களும் ஏதோ அடிக்கடி அந்த விஷயங்களில் கலந்து கொள்வதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். இந்த பயிற்சியில் எதிர்பாராத நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்கள் மதத்தின் மேல் உங்களுக்கு ஈடுபாடு பற்று அதிகரிக்கும்.
அது இல்லாமல் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் அமையும். இதெல்லாமே பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தால் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமே அல்ல, இந்த காலங்களில் யாருக்கெல்லாம் வந்து குழந்தை பாக்கியம் இல்லையோ குழந்தைக்கான வாய்ப்புகள், குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அதோட இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் வந்து வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக பண்ணுங்கள். இது வரைக்கும் இடம் வாங்கணும், மனை வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், கார் வாங்கணும், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணீங்களோ நீங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு, அதில் முதலீடு பண்ணுவதற்கான சூழ்நிலைகள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நடக்கும், நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய கல்விக்காக ஃபயர் ஹையர் ஹையர் எஜுகேஷனுக்காக யாரெல்லாம் other state, other country, abroad move பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ மூவ் ஆவீங்க. கண்டிப்பாக நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. இந்த காலங்களில் ஃபர்தராக நான் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறேன், ஹையர் எஜுகேஷன் பண்ண நினைக்கிறவங்க பண்ணலாம். அது இல்லாமல் நான் ரிசர்ச் பண்ணணும், பிஹெச்டி பண்ணுங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டுமல்ல, நான் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், எப்போ வரும் தெரில, அதை எதிர்பார்த்து காத்துட்ருக்கவங்களுக்கு சீக்கிரம் கடை வருவதற்கான வாய்ப்பு. இது அத்தனையும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இது வரைக்கும் எனக்கு திருமணம் வேண்டான் இருந்தேன், திருமணம் எப்போ நடக்கும் தெரியல, அல்லது திருமணம் நடக்குமான்னு தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் திருமணத்திற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதோட உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு, அந்த லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு, இது அத்தனையும் இந்த பயிற்சியில் உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் உங்களுடைய உற்பத்தி சார்ந்த துறைகளில் வருமானங்கள் உண்டு. நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கனாலும் நல்லதொரு மகசூல், லாபம், வருமானம் இதெல்லாமே இருக்குது. அதுலேயும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த பயிற்சியில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். யாரெல்லாம் நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக டெஃபினட்டாக உங்களுக்கு வேலைக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி நான் ஜாபில் இருக்கேன், நான் கவர்மெண்ட் செக்டரில் இருக்கேன், ப்ரைவேட் கம்பெனியில் இருக்கேன், எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய வேலையில் எதிர்பார்த்த ப்ராக முன்னேற்றம், ப்ராக்ரஸ் இருக்குது. வேலையில் யாராவது ட்ரான்ஸ்ஃபர் எது பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ரோல் மாறணும்னு நினைக்கிறவங்க, இன்னும் சேஞ்ச் ஆகணும்னு நினைக்கிறவங்க, ப்ராஜெக்ட் மாறணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் மாற்றங்கள் என்பது உறுதியாக இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுனா, ரிட்டன் எக்ஸாம் எழுதுனா பாஸ் பண்ணணும்னா பாஸ் பண்ணுவீங்க.
லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். என்ன காரணத்துக்காக கடன் வாங்கினா அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். இது அத்தனையும் நீங்கள் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த காலங்களில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். உடலில் இனம் காண முடியாத நோய்கள் ஏற்பட்டு விலகும். இந்த நோயின் காரணமாக தேவையில்லாத விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பாலும் இது scan, x ray, ECG, MRI இதுக்கெல்லாம் கட்டுப்படாத அன்ஐடென்டிஃபைட் டிசீஸ் அப்படிங்கிற சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதனால் அது விஷயத்தில் கவனம். ஒருவேளை உங்களுக்கு பெரிய லெவலில் லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, கடன் இருக்குது, வட்டி கட்டுறேன் அப்படிங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி பெருசாக கவலைப்படாதீங்க. இல்லைன்னா ஹெல்த்து விஷயத்தில் சின்ன பிரச்சனால உடனே நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். இதுவும் இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு டிவோர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். உங்களுக்கு லவ் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது, திருமணம் உண்டு, அதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குன்னா வழக்குகளில் நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு, வழக்குகளை வெற்றி கொள்வதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த காலங்களில் நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்துருந்தீங்கன்னா கிடைப்பார்கள். இது எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த பயிற்சியில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் இருக்குது. அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு புகழ், அந்தஸ்து கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்குது. இந்த பயிற்சியில் யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட் போகணும், அப்ராட் போகணுங்கிறவங்களுக்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ஏற்றுமதியில் இறக்குமதியில் லாபம், வருமானங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இருந்தால் கூட அந்த பணம் கைக்கு வரதில் நிறையா தடைகள் என்பது இருக்குது. இந்த காலங்களில் உங்களுடைய உறவுகளை மெயின்டைன் பண்ணுங்கள். உறவுகளால் நன்மை, உறவுகளால் தேவையற்ற மன வருத்தங்கள் இருக்குது. குறிப்பாக உங்களை பொறுத்த வரைக்கும் தூக்கமின்மைங்கிறது பெரிய லெவலில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக பெருசாக ஒரி பண்ணாதீங்க. இந்த பயிற்சி முழுவதுமே நீங்கள் விநாயகரை பிரதானமாக கும்பிட்டு வாங்க. எங்கெல்லாம் சித்தர்கள் இருக்காங்க, ஜீவ சமாதி அடிக்கடி போங்க. துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்ற முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.